கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படுத்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாக இருப்பாயானால் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். யார் நீதிமான் அப்படிங்கிறதுக்கு ஒரு டெபினிஷன், அவனே நீதிமான் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நீதிமான் என்பவன் ஆண்டவருடைய கட்டளைகளின்படி நடப்பவன். நீதிமான் என்பவன் நியாயங்களை கை கொள்ளுகிறவன். நீதிமான் என்பவன் உண்மையாயிருக்கிறவன். அப்ப இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நான் நீதிமானா இருக்கிறேனா நம்ம கேள்வி கேட்டு பார்க்கணும். ஆண்டவருடைய கட்டளை, ஆண்டவருடைய கற்பனை, ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுதோ அதன்படி நான் நடக்கிறேனா என்று வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பார்வையிலே நான் நீதிமானா இருக்கணும் அப்படின்னா அவருடைய வேதம் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றவர்களாய் காணப்படணும். அது மாத்திரமல்ல, அவருடைய நியாயங்களை கை கொள்ளணும். அந்தரங்கத்திலும் வெளியரங்கத்திலும் உண்மையா இருக்கணும். இப்படி செஞ்சா அவன் பிழைக்கவே பிழைப்பான். இன்னைக்கு உண்மையா இருக்கிறவர்களுக்கு நிறைய பாடுகள் உண்டு. உலகத்துல ஜால்ரா போடுறவங்க தான் காரியத்தை சாதிக்கிறாங்க, உண்மையா இருக்கிறவங்க நிறைய பாடுகளை அனுபவிப்பாங்க அப்படின்லாம் வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்கில் எல்லாம் செய்தி வருது. ஆனா வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, ஆண்டுடைய வார்த்தை மிக தெளிவாய் சொல்லுகிறது, அவனே பிழைக்கவே பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே நம்மை பிழைக்க வைக்கிறார். எனவே ஆண்டவர் விரும்புகின்ற நீதிமான் போன்ற வாழ்க்கை வாழுகின்றவர்களாய் நம்மை மாற்றிக்கொள்வோம். அவரால் நாம் பிழைக்கப்பட கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் தந்தருளுவாராக. நல்ல ஆண்டவரே, நீர் விரும்புகிற நீதிமான் போன்ற செயல்பாடுகள் எங்களில் எப்பொழுதும் காணப்பட நீர் எங்களுக்கு கிருபை தாரும். உம் மூலமாக நாங்கள் பிழைக்கப்பட எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.